விஜய் பையன்தான் ஹீரோ, மகள்தான் ஹீரோயின். கதையெல்லாம் ரெடி. சர்ப்ரைஸ் கொடுத்த தேவயானி கணவர். தேவயானியின் கணவர் ராஜகுமாரன் சில படங்களை இயக்கிவிட்டு திருமணம் செய்த பிறகு சினிமாவிலிருந்து ஒதுங்கிவிட்டார். இடையில் நடிகராக தலை காட்டிய அவர் இப்போது அதிகம் பேட்டிகளை கொடுத்து வருகிறார். அந்த பேட்டிகள் வரவேற்பை பெறாமல் விமர்சனத்தையும் கிண்டல்களையும் தான் சந்தித்து வருகின்றன. இந்த நிலையில் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் அவர் பேசியிருக்கும் விஷயம் ரசிகர்களிடம் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. விக்ரமனின் உதவி இயக்குனரான ராஜகுமாரன் நீ வருவாய் என படத்தை இயக்கி இயக்குனராக அறிமுகமானார். அஜித், பார்த்திபன், தேவயானி உள்ளிட்டோர் நடித்திருந்த அந்த படம் ஓரளவுக்கு வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக விக்ரம், சரத்குமார், தேவயானி, குஷ்பு உள்ளிட்டோரை வைத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்தை இயக்கினார். அதுவும் பெரிய வரவேற்பை எல்லாம் பெறவில்லை. அதே சமயம் அந்த படத்திலிருந்துதான் ராஜகுமாரன் தேவயானி காதல் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தது என்று சொல்லலாம். தேவயானியை ராஜகுமாரன் காதலிக்கிறார் என்று தகவல்கள் வெளியான போது ஒட்டுமொத்த திரைத்துறையும் ஆச்சரியம்தான் பட்டது. மேலும் தேவயானியின் குடும்பமோ இந்த காதலுக்கு துளி கூட சம்மதம் தெரிவிக்கவில்லை. ஆனால் எதையும் யோசிக்காத தேவயானி வீட்டை விட்டு வெளியே வந்து ராஜகுமாரனை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு மொத்தம் 2 மகள்கள் இருக்கிறார்கள். அவர்களின் மூத்த மகள் பெரிதாக கேமரா முன்பு தோன்றாமல் இருந்தாலும் இரண்டாவது மகளான இனியா தனியார் சேனல் ஒன்றின் ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொண்டு புகழடைந்தார். தனியார் ஊடகம் சார்பில் அவருக்கு சமீபத்தில் விருது ஒன்றும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, விரைவில் அவர் ஹீரோயினாக நடிக்க வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கிவிட்டதாகவும் ஒரு பேச்சு ஓடுகிறது. இதற்கிடையே யூடியூப் சேனல்களுக்கு அதிகம் பேட்டி கொடுத்து வரும் ராஜகுமாரன் ஒரு பேட்டியில் இயக்குனர் மகேந்திரன் நடிகர் கமலஹாசன் பற்றி பேசிய விஷயம் பெரிய ட்ரோலை சந்தித்தது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.